சாதிகளை கடந்து, மதங்களை கடந்து, சக மனிதனை உறவாக எண்ணுகின்ற அந்த சிந்தனை உன்னிடத்திலே இருக்க வேண்டும். அந்த சிந்தனையுடன் தான் உன்னுடைய அன்றாட பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி, நேர்மையான அதிகாரி, தூய்மையான அதிகாரி, சுறுசுறுப்பான அதிகாரி, ஆரோக்கியமுள்ள அதிகாரி, மனிதநேயமிக்க அதிகாரி, இப்படி மக்களாட்சியினுடைய மாண்பினை காப்பாற்றுகின்ற வகையில் ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் இந்த மண்ணிலிருந்து உருவாக வேண்டும் என்ற வகையில்தான் என் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மக்களுக்கான வாழ்வியல் பண்புகளை திரைப்படத்தின் வாயிலாக மக்களுக்கு போதித்தார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.